Hi சுட்டீஸ், மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் ஒரு மந்திரமிக்க மலைக்காட்டுக்குள் பயணம் போக போகிறோம். இங்கே இருக்கும் மரங்கள் பேசும், மலை பாடும், உயிரினங்கள் எல்லாம் நண்பர்களாக இருக்கும். இந்த கதை ஒரு சிறிய மாணவனின் அற்புத அனுபவம் பற்றி. அவன் பெயர் அருண். வாருங்கள், அவருடன் இணைந்து இந்த மாய காட்டுக்குள் சென்று ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கொள்வோம். அருண் ஒரு சிறிய ஊரில் இருக்கும் ஒரு நல்ல மாணவன். அவன் தினமும் பள்ளிக்கு சென்று புத்தகங்களை படிப்பதையே மிகவும் விரும்புவான். ஆனால் ஒரு நாள் அவனது ஆசிரியர் ஒரு புதிய கதையை சொல்ல துவங்கினார். குழந்தைகளே, உலகத்தில் ஒரு மந்திர மழைக்காடு இருக்கிறது. அங்கே செல்லும் ஒவ்வொருவரும் வாழ்க்கையின் முக்கியமான ஒரு பாடத்தை கற்று வருவார்கள். அதை கேட்ட அருணின் கண்கள் பெரியதாயிற்று. அவனுக்கு அந்த காட்டுக்குள் சென்று உண்மையில் என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதாய் தோன்றியது. அந்த இரவு படுக்கையில் படுத்திருந்த போதும் அவன் மனதில் அந்த மழைக்காடுதான் இருந்தது. அடுத்த நாள் இரவு மழை பெய்து கொண்டிருந்தது. அருண் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பழைய மரக்காடு அருகே சென்றான். அங்கே ஒரு பளிச்சென்ற ஒளியுடன் ஒரு பெரிய மரம் வெள்ளை ஒளியில் ஜொலித்தது. அந்த மரத்தில் ஒரு கதவு. அருண் ஆச்சரியத்துடன், ஓ, இதுதான் அந்த மந்திர கதவா? அவன் நெருங்கி சென்றான். கதவு தானாகவே திறக்க ஆரம்பித்தது. கதவுக்குள் நுழைந்தவுடன் அருண் ஒரு வித்தியாசமான உலகத்தை பார்த்தான். எல்லா மரங்களும் பச்சையாய் ஜொலிக்க வண்ணத்து பூச்சிகள் ஏதாவது சொல்லிக்கொண்டே பறக்கின்றன. மரங்கள் மெல்லிய குரலில், வரவேற்கிறோம் அருண், நீ உண்மையான ஆசையுடன் வந்தாய். இங்கே உனக்கு ஒரு பயணம் காத்திருக்கிறது. அருண் ஆச்சரியத்துடன் பார்த்தான். திடீரென ஒரு மலைப்பொழிவில் இருந்து ஒரு சிறிய மேக குழந்தை தோன்றியது. நான் மாயா, உன்னை இந்த மலைக்காட்டின் வழியாக அழைத்து செல்கிறேன். ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் நீ ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியதுதான்.
அருணுக்கு 3 பரிசுகள் காத்து கொண்டிருந்தன. அருண் முதலில் ஒரு நதி அருகே சென்றான். அங்கே ஒரு மீன் பேசிக் கொண்டிருக்கிறது. நீ ஒரு நல்ல மனதை கொண்டு வந்தால் நீ எதையும் சமாளிக்க முடியும். மீன் அருணுக்கு ஒரு சிறிய முத்து கொடுத்தது. அடுத்து ஒரு தாவர மண்டபத்தில் ஒரு பழைய பாம்பு பேசுகிறது. தயை என்பது சக்தி. நீ யாரையும் பயப்படாமல் நேசிக்கவும் உதவவும் கற்றுக்கொள். அவனுக்கு ஒரு பூ பந்தல் பரிசாக அளிக்கப்படுகிறது. மூன்றாவது ஒரு கிளி சொல்கிறது, நம்பிக்கை உன்னை எங்கும் அழைத்து செல்லும். இப்போது அவனிடம் 3 பரிசுகள்: முத்து, பூப்பந்தல், நம்பிக்கை. அவனை ஒரு மாய நீர் ஆள் பார்க்க வருகிறார். உன்னிடம் உள்ள 3 பரிசுகளை நேர்மையாக பயன்படுத்தினால் மட்டுமே இந்த காட்டிலிருந்து வெளியேற முடியும். அருண் அவனிடம் உதவ மற்றொரு மலைக்காட்டு உயிரினத்தை காப்பாற்றுகிறான். அவன் மூன்றையும் நேர்மையாக பயன்படுத்துகிறான். அவனது சோதனை வெற்றிகரமாக முடிவடைந்தது. கதவு மீண்டும் திறக்கிறது. அருண் வீட்டிற்கு திரும்புகிறான். அவன் இப்போது ஒரே மாணவனாக இல்லை, ஒரு நல்ல மனிதனாக மாறிவிட்டான். அருண் கற்ற பாடம் என்ன? தயை, நம்பிக்கை, நேர்மை. ஒன்றாவதாக தயை என்பது சக்தி, எல்லோருக்கும் உதவ வேண்டும். இரண்டாவதாக நம்பிக்கை, தன்னம்பிக்கையுடன் வாழ வேண்டும். மூன்றாவதாக நேர்மை, எதையும் நேர்மையுடன் செய்வது வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆளுமை. இக்கதையை போல உங்கள் வாழ்க்கையிலும் உண்மை, நம்பிக்கை, மனதார்ந்த ஆசை இருந்தால் நீங்கள் வாழும் உலகமே மந்திரமிக்கதாய் போய்விடும். இந்த மந்திரமிக்க மலைக்காட்டுக்குள் பயணம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.